இந்த கருடாழ்வாரை வணங்கினால் அதாவது கண் பார்வை கோளாறு நீங்களும்.
சாமி பார்க்கும்போது நல்லா மனசுக்கு நிறைவா இருக்கிற மாதிரி இருந்தது.
பெருமாள் கூட முகபாவனை அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
இது அந்த காலத்தில் இரு ஆயிரத்தி நூறு வருடத்துக்கு முறை இருந்த கோயில். தியாக வினோத பெருமாள், ஸ்ரீதேவி பூதேவி சமேத தியாக வினோத பெருமாள். அந்த காலத்தில் இந்த ஊர் பேர் தியாக வினோத நல்லூர்னு இருந்தது. நாளடைவில் அது Ponmar என்று மாறிடுது. ஏன் கேட்டிங்கன்னா தியாக வினோத நல்லூர் என்றால் வேதத்துக்கு புகழ்பெற்ற ஊர்ன்னு சொல்லுவாங்க. அதே வந்து பெருமாளுக்கு தியாக வினோத பெருமாள்ட்டு வச்சிருக்கோம். இதில் வந்து என்ன விசேஷம்னு கேட்டிங்கன்னா, அந்த காலத்தில் வந்து விஜயநகர பேசல அம்பரீஷ மகாராஜா என்ற மகாராஜா பெருமாள் மேலே ஈடுபாடாக இருந்து சதா சர்வ காலமும் அவருடைய நினைவாக இருந்து அவர் அருளை பெறத்துக்காக தவம் இருந்தார். அப்படி அவர் தவம் இருக்கிற சமயத்தில் ஒரு முனிவர், துர்வாச முனிவர் என்ற மகரிஷி வந்து அவரை பார்க்க வருகை கொடுத்திருக்காரு. அந்த அது வந்து ஏகாதசி தினத்தினால அவர் வந்து அவர் ஏகாதசி விரதம் கடைபிடிக்கிறார் ரொம்ப சிறப்பா. அப்படி விரதத்தை கடைபிடிக்கும் போது அந்த துர்வாச முனிவர் என்று அவரை பார்க்க வருகை கொடுத்திருக்காரு. ரிஷிகள் வரும்போது மன்னர் வந்து வருகை கொடுத்து அவரை வரவேற்கணும். இது வந்து பெருமாள் மேல கவனமாக இருந்தவர்னால அவர் கவனித்து வரவேற்க முடியல. இதை அவர் மனதில் தன் த அவரை வந்து அவமதிப்பாக நினைத்து கொண்டு, தவறாக நினைத்து கொண்டு அவரை அழிக்கிறதுக்காக அவருடைய சக்தியால ஒரு பூதத்தை ஏவி விடுறார். அப்ப பார்த்த பெருமாள் அவர் வந்து எனக்காக வரம் இருந்து அருள் பெறுகிற அம்பரீஷ மகர பக்தருக்கு காப்பாற்றணும்னு சொல்லிட்டு அந்த பிரயோக சக்கரத்தை எடுத்து அந்த பூதத்தை அழிக்கிறார். அதாவது பிரயோக சக்கரம் என்ற ஆனது வாழ்க்கையில வந்து எதிரிகள் யாரும் இருக்க மாட்டாங்க. அது எதிரிகள் வந்தாலும் உடனே அழிக்கிறது அந்த பிரயோக சக்கரம். அதுதான் அவருடைய உன்னதமான இது த தல வரலாறு. உடனே அந்த பூதத்தை அழிச்சார். அதுக்கப்புறமா இந்த பூதத்தை அழிச்சது மேல அது காரணகர்த்தாவாக இருந்த துர்வாச முனிவரையும் துரத்தி வந்து அந்த சக்கரம் அந்த பிரயோக சக்கரம் துரத்தி வரும்போது அவர் பயந்து நடுங்கி போய் அவர் உயிர் பேச்சைக்காக அவர் மன்றாடி பெருமாள் காலடியில் வந்து சரணாகதி அடைந்தார். அப்பொழுது அவர் சொல்கிறார், நான் வந்து உன்னை மன்னிக்க மாட்டேன், நான் வந்து எனக்காக வந்து தவம் இருந்து என்னுடைய அருளை பெறதுக்காக அந்த மகாராஜா இருந்தார். அவரை வந்து எனக்கு அருளை பெறுக்காம அவரை அழிக்கிறது மிக தவறு என்று உன் தவறை நீ அவர்கிட்ட திருத்திக் கொண்டு மன்னிப்பு கேட்டால்தான் உனக்கு மறுவாழ்வு என்று விளக்கம் அளித்து விட்டார். உடனே அவர் சொல்கிறார், தன் தவறை உணர்ந்து அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டவொன்று தான் அந்த சக்கரம் சாந்தமாகி அவர் பெருமாள் கைக்கு அடக்கமாகுது. இதுதான் பிரயோக சக்கர வரலாறு. இந்த சன்னதியில் வீட்டிலும் கருடாழ்வார் நான்கு சக்கருடன் கை கூ கூப்பிய கரங்கள் இரண்டு கரடும் நான்கு சக்கருடன் கையை காட்சி அளிக்கிறார். இந்த கருடாழ்வாரை வணங்கினால் அதாவது கண் பார்வை கோளாறு நீங்களும் நிவர்த்தியாகும். மற்றும் சிறு குழந்தைகள் வாழ்க்கையில் ஒரு பிடிவாகமாக இருந்து வாழ்க்கையில் லட்சியத்தை அடைய வேண்டும் என்றால் அவருக்காக த பெற்றோர்கள் வணங்கினால் அவர்களுடைய வாழ்க்கை சீரும் சிறப்பாக வளரும். இது ஒரு ஐதீகம். அதுபோல இந்த ஸ்ரீதேவி பூதேவி தாயார் அவர்கள் வணங்கினாலும் தாம்பத்திய அந்யோன்யம் மற்றும் க அதிசீக்கிரமே கல்யாண பிராப்தியம் மற்றும் குழந்தை பேர் எல்லாமும் நடக்கும். உற்சவ காலங்களில் சிறப்பாக நடைபெறுகிறது. அதில் உற்சவ காலத்தில் சிறப்பிட்டு வழங்கினால் அவர்களுக்கு நக நல்ல விஷயங்கள் நடக்கும். இதுதான் வரலாறு மகத்துவம்.
இருக்க விமான கோபுரத்தில் வந்து நூற்றி எட்டு திவ்யதேசங்கள் பெருமாளுடைய விக்கிரகங்கள் இது பொ- பொறிக்கப்பட்டிருக்கு. இது எந்த கோவிலில் இருக்கிற மாதிரி இருக்கும், இல்லை இல்லாதத இது ஒரு அதிசயம். அந்த இதில் பொறிக்கப்பட்டுள்ளது. இதுதான் ஒரு விசேஷம். நூற்றி எட்டு திவ்ய பெருமாளுடையது கோபுர இதில் பொறிக்கப்பட்டுள்ளது. பெருமாள் வந்து கையில் இருக்கிற ரெண்டு விரலில் பிரயோக சக்கரமாக வச்சிருக்காரு. அது வந்து பிரயோக சக்கரம்னா ரெண்டு விரல் வச்சிருக்க மாதிரி. பொதுவாக சக்கரத்தாழ்வாருக்கு கைகள் ஐந்து கைகள் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த கோ- பிரயோக சக்கரமானது இரண்டு விரல்களில் பொறிக்கப்பட்டு அதை உபயோகத்துக்காக அது மாதிரி பொறிக்க இது பண்ணியிருக்காரு. அதுதான் விசேஷம். அதே போல் நம்மள ம- மாதம் மாதம் சிரவண தீபத்தன்று மகா திருமஞ்சன வைபவம் நடக்கும் ஆஹ் மூலவர் உற்சவர்களுக்கு. மற்றும் ஏ- ஏகாதசி அன்று மற்ற அஹ், முக்கியமான தினங்களில் சிறப்பு வழிபாடு நடக்கும். மக்கள் சனிக்கிழமைகளை வாரந்தோறும் வந்து வழங்கினால் பெருமாளுடைய அனுக்கிரகம் ஸ்ரீதேவி பூதேவி தாயார் கருடாழ்வார் நம்மாழ்வார்களுக்கு க- பரிபூர்ணமாக கிடைக்கும். மற்றும் வாழ்க்கையில் எல்லா வித லட்சியங்களும் நிறைவேறும். இதுதான் மக இந்த தியாக வினோத நாராயண பெருமாள் அருள். நன்றி.
என் பேர் குஷ்பு. எங்கள் ஆக்சுவலி போன வருஷம் எ- என்னோட பர்த்டேக்கு தான் நாங்கள் ஃபஸ்ட் டைம் இந்த கோயிலுக்கு வந்திருந்தோம். ஸோ லைக் ரொம்ப பிடிச்சிருந்தது. கடவுளை சாமி பார்க்கும்போது நல்லா மனசுக்கு நிறைவாக இருக்கிற மாதிரி இருந்தது. அதுக்காகவே அப்பப்போ வர வர ஃபங்க்ஷனுக்கு எல்லாம் இங்கே தான் வருவோம். ஸோ இன்றைக்குமே எங்கே போகலாம் அப்படின்னு யோசிக்கும் போது சரி இன்னைக்கு சாட்டர்டேவாக இருக்குது, கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு வந்திருக்கோம். இங்கே வந்தால் மனசுக்கு நிறைவாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ உங்களுக்கும் எப்பயாவது தோணுனா இந்த கோயிலுக்கு வந்து போங்க. ஆக்சுவலி இந்த கோயில் வந்து Ponmarல இருக்குது.
என் பேர் வசந்தா. ஆனால் பழமையான கோயில் இது. கொஞ்ச நாள் அப்படியே இருந்ததுனால அதுக்கப்புறம் இங்கே இருந்தவங்க எடுத்து கோயில் கட்டி அதுக்கப்புறம் செம்ம கூட்டம் வந்தது. இப்போ ஏன்னா பழமையான கோயிலுன்றதுனால இப்போ வந்துட்டு கொஞ்ச நாள் போனதுக்கப்புறம் நல்லா எல்லாமே நல்லது நடக்குது. எல்லா ஊரோட இந்த ஊரில் பெருமாள் கூட முகபாவனை அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா எல்லாம் வரவங்களும் சொல்லுவாங்க, இந்த இவ்வளோ நாள் எங்கம்மா ஒளிச்சு வச்சிருந்தீங்க உங்கள் பெருமாளை அப்படிலாம் எனக்கு கேட்டிருக்காங்க. அவ்வளோ ஒரு முக கலர்ச்சியாக கோவம் இல்லாமல் சிரிச்ச முகமாக எந்த ஊர் இந்த ஊரில் அந்த மாதிரி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் சனிக்கிழமை மற்ற நாள் எல்லா நாளுமே நாங்கள் டெய்லியும் ரெண்டு வேளை கடை போடுவோம். காலையில் ஆறு மணிக்கு வந்தோம்னா பன்னெண்டு மணி வரைக்கும் இருப்போம், பதினொன்றரை மணி வரைக்கும் இருப்போம். அதுக்கப்புறம் அஞ்சு மணிக்கு வந்தோம்னா நைட்டு ஒம்பது மணி வரைக்கும் இருப்போம். எங்களுக்கு ஓரளவுக்கு மூணு கடை இங்கே போடுறோம். மூணு பேருக்கும் முடிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு வருமானம் உண்டு. ஏன்னா அந்த அளவுக்கு ஜனம் வராங்க. அடிக்கடிக்கு ஃபங்க்ஷன்லாம் நிறைய நடக்கும் இங்கே. திருப்பதிலேருந்து திருப்பதி கூட வரும், ராமர் பாதம், அந்த மாதிரி நிறைய இதெல்லாம் வெளியில இருந்துலாம் வருவாங்க. எல்லாமே இங்கே நிறைய கூட்டம் இருக்குது. நல்ல சக்தி வாய்ந்த சாமி.